Hi hello friends, என்னங்க புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு, இனிமே நான்வெஜ் சாப்பிட முடியாதுன்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. சிக்கன் டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு குக்கரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 2 பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் இங்கே வணங்கிட்டே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இதில் அரைச்சி ஊற்றுறதுக்கு கோகனட் பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாங்க. அதில் என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக மிளகு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக தேங்காய், 6 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கோகோனட் பேஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே வெங்காயமும் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம 2 தக்காளியும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலாவையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானியும் இதில் சேர்த்துக்கலாம். காளான் நிறையா தண்ணி விடுங்க, அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரெல்லாம் சரி பார்த்து விசில் போட்டுருங்க. 3 விசில் விட்டு இறக்குனீங்கன்னா காளான் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதை உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.